அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? ஐம்பத்தி ஏழாவது ஆசானாக ஜோதிட செம்மல் உயர் திரு சுகுமாரன் அவர்கள், காஞ்சிபுரம். ஜோதிடத்தில் ஆய்வுகள் சிறப்பாக மேற்கொண்டு பிரசன்ன முறையில் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் பலன்கள் உரைப்பதில் வல்லமை வாய்ந்த ஆசானாவார். இந்த வார தலைப்பு பிரசன்னமும் நெத்தியடி பலன்களும். அருமையான தலைப்பு. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். அரிய தகவல்களோடு நம்மோடு இணைகிறார். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.